இது உங்கள் Mom's Narration. Almost நம்ம எல்லாரோட வீடுகள்லேயும் தினமும் முட்டையோடுகள் கிச்சன்லேருந்து வேஸ்ட்டாக வெளிவரும். இந்த முட்டையோடுகளை எப்படி நம்ம தோட்டத்தில் பயன்படுத்தலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக முட்டையை உடச்சி நம்ம எடுக்கும்போது முட்டையின் உள்பகுதியில் அந்த முட்டையோட வெள்ளை கரு ஒட்டி கொண்டிருக்கும். அதனால் அப்படியே தோட்டத்திற்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால் முட்டையோட நன்றாக உள்புறமும் வெளிப்புறமும் கழுவி விட்டு தான் இதை பயன்படுத்தணும். இந்த முட்டையோடுகளை நம்ம பெரிய பீசஸாக பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி துண்டு துண்டாக உடைத்து விட்டு நம்ம இதை கம்போஸ்டில் பயன்படுத்தலாம். ஏன்னா எப்படி உடைத்து விட்டாலும் கூட இது கம்போஸ்ட் ஆகிறதுக்கு பல மாதங்கள் ஆகும். இது கம்போஸ்ட் ஆனால் தான் செடிகளால் அந்த கால்சியத்தை உணவாக எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் சின்ன பீஸ்களாக உடைத்து இல்லைன்னா பவுடர் பண்ணி இதை கம்போஸ்டில் பயன்படுத்தலாம். பவுடராக பண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்பாக ஓடுகளை நன்றாக கழுவி வெயிலில் நன்றாக 2-3 நாட்கள் காய வைத்து நம்ம பவுடர் பண்ணணும். அதற்கு வெயில் இல்லாத பட்சத்தில் இந்த ஓடுகளை லைட்டாக வறுத்தரணும், இல்லை மைக்ரோவேவ் பண்ணணும். முட்டை ஓடுகள் நிறையா இருந்தால் நம்ம செடிகளை சுற்றி எப்படி இலை மல்ச் போடுறோமோ அதே போல் இதை மல்ச்சாகவும் பயன்படுத்தலாம். நாளடைவில் அது மக்கி உரமாக மாறும். நத்தைகளால் தோட்டத்தில் பாதிப்பு இருந்தால் இதை செடியை சுற்றி நம்ம போடும்போது அந்த உடைத்த முட்டையோடுகள் அதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அதனால் அதோட பிரச்சனை கொஞ்சம் சால்வ் ஆகும்னு சொல்கிறாங்க. அதே போல் முட்டையை வேக வைத்த தண்ணீரை நம்ம கீழே கொட்டாமல் அந்த தண்ணீரில் கூட சில சத்துக்கள் கரைந்திருக்கும். அந்த தண்ணீர் நன்றாக ஆறின பிற்பாடு நம்ம செடிகளுக்கு ஊற்றி விடலாம். முட்டையோட்டில் கால்சியம் நிறையா இருக்குது, பாஸ்பரஸும் இருக்குது. அதனால் இந்த கால்சியம் பிளான்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுகிற ஒரு நியூட்ரியன்ஸ். ஆல்ரெடி பார்த்தபடி இது மக்கி உரமாக இருக்குது, ரொம்ப நாட்கள் ஆகும். அதனால் இதில் இருக்கிற கால்சியத்தை ஃப்ரீ கால்சியமாக நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்காக இப்போ பண்ண போகிறோம். ஒரு பாட்டிலில் கொஞ்சம் பவுடர் முட்டையோடு எடுத்துக்கலாம். அது கூட நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிற ஒயிட் வினிகரையும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம். முட்டையோடுகளை பொடி பொடியாக உடைத்து கூட போடலாம். நான் இன்றைக்கி முட்டை பவுடராக எடுத்திருக்கேன். அதில் இந்த வினிகரை ஊற்றும்போது பார்த்திங்கன்னா ஒரு ரியாக்ஷன் நடக்குது. ஏன்னா வினிகர் வந்து ஆசிட். இதை முட்டையோட்டில் போகும்போது அதிலிருந்த அந்த கால்சியம் கார்பனேட் வெளியே ரிலீஸ் ஆகுது. வினிகர் ஊற்றினோன்னே பார்த்திங்கன்னா நிறைய பபிள்ஸை நம்மளால் பார்க்க முடியும். அது என்னென்னா கார்பன் டை ஆக்சைடு தான் இந்த மாதிரி ரிலீஸ் ஆகுது. இப்போது வினிகரை அதை மூழ்கும்படி ஊற்றி வைத்து விட்டு அதுக்கு மேலே ஒரு பேப்பரை வைத்து நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு ஒரு இடத்துல அப்படியே வைத்தரணும். இந்த ரியாக்ஷன் அடங்குவதற்கு எப்படியும் 24 மணி நேரத்திலேருந்து 48 மணி நேரம் ஆகும். இந்த ரியாக்ஷன் நடந்து முடிந்து இது அமைதலான பிற்பாடு இப்போ நம்ம அதில் இருக்கிற அந்த சொல்யூஷனை நம்ம ஊற்றலாம் தோட்டத்திற்கு. ஆனால் டைரெக்டாக அப்படியே ஊற்றக்கூடாது. ஏன்னா வினிகர் வந்து ஆசிட், மண்ணோட அந்த நேச்சரை அது மாற்றக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் இதை லாவிஷாக நம்ம டைல்யூட் பண்ணி அப்புறம்தான் செடிகளுக்கு நம்ம ஊற்றணும். அப்படி ஊற்றும்போது சால்யூபிள் கால்சியம் வந்து நம்ம செடிகளுக்கு கிடைக்கும். ஒரு 2 ml வீதம் 20 லிட்டர் பக்கெட் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு ஊற்றலாம். அந்த மாதிரி நல்லா டைல்யூட் பண்ணணும். இதெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் கம்போஸ்ட்லேயே விட்டுட்டு சில நாட்களுக்கு நம்ம வெயிட் பண்ண வேண்டியது தான். குழந்தைகளை பார்ப்பது போல் நம்ம செடிகளை பார்க்கும்போது அதுவும் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.